வணக்கம். இன்று இருபத்தேழு ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு செல்வி இந்திரன் அக்சானா அவர்களின் பிறந்த நாளை முன்னிட்டு மாதகல் மண்ணிலே வாழும் முதியவர்களுக்கும் மாற்றுத்திறனாளிகளுக்கும் மதிய உணவு வழங்குவதற்கு பிரித்தானியா நாட்டில் வசிக்கும் அவரது அப்பா திரு சேதுராசா இந்திரன், அவரது அம்மா திருமதி மொனிகா இந்திரன் அவர்கள் நூறு யூரோ அன்பளிப்பாக வழங்கி உள்ளார்கள். பூ போன்ற புன்னகை பொக்கிஷமாய் மின்னட்டும். உன்னை பெற்ற அன்னையரை ஊர் போற்றி மகிழட்டும். இன்று போல என்றுமே மகிழ்ச்சியாய் சிறக்கட்டும் உன் பிறந்த நாள். இனிய பிறந்த நாள் வாழ்த்துக்கள். மேலும் இன்றைய தினம் பிறந்த அனைத்து உறவுகளையும் வாழ்த்துகின்றது மக்கள் வாழ உதவும் நிர்வாகம் மாதகல் கிளை. நன்றி.
அன்பு செல்வமாய் பிறந்தாய், எங்கள் அகத்தில் மகிழ்வை விதைத்தாய்.
எமது நிர்வாகத்துடன் இணைந்து எமக்கு அன்பையும் ஆதரவினையும் அள்ளி வழங்கும் அன்பான உறவுகளுக்கு எமது அன்பான நன்றிகள். நாங்கள் மாதகல் மக்களுக்கு ஆற்றி வரும் சேவைகளை நீங்கள் பார்வையிடுவதற்கு எமது சேனலை முதலில் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். நாம் தினம் தினம் வெளியிடும் காணொளிகளை இலகுவாக பார்ப்பதற்கு பெல் பட்டினையும் அழுத்திக் கொள்ளுங்கள். பார்வையிடும் நீங்கள் உங்கள் நண்பர்களுடனும் உறவினர்களுடனும் எமது சேனலை பகிர்ந்து கொள்ளுங்கள்.
பிறந்தாய், எங்கள் அகத்தில் மகிழ்வை விதைத்தாய்.
நன்றி.
அன்பு.